மக்களை தேடி மருத்துவம் என நாடகமாடும் விடியா திமுக ஆட்சியில் நகராட்சி அரசு மருத்துவமனையில் தொடரும் மின்வெட்டால் நோயாளிகள் அவதியுற்று வருகின்றனர். திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அரசு தலைமை மருத்துவமனையில் முன்னறிவிப்பின்றி அரங்கேறி வரும் மின்தடையால் நோயாளிகள் அவதியடைந்துள்ளனர். விடியா திமுக அரசின் 3 ஆண்டுகால ஆட்சியில் மருத்துவத்துறை அமைச்சர் மாரத்தான்களில் பங்கேற்று விளம்பரம் தேடுவதில் செலுத்திய கவனத்தை மக்கள் நலனில் காட்டவில்லை என தமிழக மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட உள் மற்றும் வெளி நோயாளிகள் வந்து செல்லும் நகராட்சி மருத்துவமனையிலேயே இந்த நிலை என்றால் கிராமப்புற மருத்துவமனைகளின் நிலை கவலைக்கிடம் என்கிறார்கள் பாதிக்கப்பட்ட நோயாளிகள். விடியா ஆட்சியில் அரசு மருத்துவமனைகளின் தரத்தை உயர்த்தாமல் விளம்பர மாடல் அரசாக மட்டுமே செயல்பட்டு வருகிறது என மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.